ஹலோ வியூவர்ஸ், வணக்கங்க. Mercury Tamil World சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வெஸ்டர்ன் டாய்லெட் அது கிளாஸெட்டை பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி இதில் பார்த்திங்கன்னா இருக்கிற ஃப்ளோட் வந்து ஒர்க் ஆகிறதில்ல. இந்த ஃப்ளோட்டு இப்போ இதெல்லாம் புதுசாக நம்ம ஒன்று மாட்ட போகிறோம். அது வந்து எப்படி ரிமூவ் பண்ணி மாட்டலான்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இதுதான் அந்த ஃப்ளோட் கண்ட்ரோலர். இது பார்த்திங்கன்னா இப்படி ஆளுங்க மேலே எடுத்தோம்னா ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு டைப் வரும். ஆனால் இந்த மாதிரி ஃப்ளோட் கண்ட்ரோலர் எல்லாமே ஒரே டைப்பை தான் வரும். இதை பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கனெக்ஷன் டியூப்பை ஆங்கிள் வால்வ் வந்து ரிமூவ் பண்ணி விட்டு போட்டு அடிப்பக்கமாக தான் இருக்குது. பார்த்திங்கன்னா அதனோட ஸ்க்ரூ இதை வந்து நம்ம அடிப்பக்கமாக வீடியோ எடுக்க முடியாது. அதனால் ஒரே ஒரு ஸ்க்ரூ தான் இருக்குங்க. அதை வந்து ஒரு இது மாதிரி நட்டு மாதிரி இருக்குது. அதை கழட்டிட்டு வந்து கடியில் தான் இருக்குது நட்டு மாதிரி. கையை உள்ளே விட்டு கழட்டிக்கலாம். அங்கே தான் கனெக்ஷன் டியூப் இருக்குது. அதை கழட்டிட்டு இப்படி எடுத்தோம்னா வந்துடும். இந்த அரை இன்ச்சு டைப் தான் இருக்குது ஸ்டாண்டர்டாக. இது பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி தான் இருக்குது. எடுத்துட்டோம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்ப்ளைண்ட் ஆகி போச்சுங்க. அதுக்கு பதிலாக புதுசாக நாம் இப்போ மாற்ற போகிறோம். பார்த்திங்கன்னா இது எப்படி மாற்றலாங்கிறத ஈஸியாக நம்ம இதில் பார்த்துக்கலாங்க. இந்த ஹைட்டுக்கே பார்த்திங்கன்னா இப்போ நாம் புதுசாக வாங்கிக்கிறது இதுதான். இதை வந்து நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது எப்படிங்கிறத பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா லெஃப்ட் ரைட் திருக்கி அப்படியே அழுங்காப்பில் பார்த்திங்கன்னா ஒரு இடம் வந்து லாக் ஆகிற மாதிரி இருக்குது. அதுலேருந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது பக்கத்தில் வச்சு காமிக்கிறோம் பாருங்கள். இதை பார்த்திங்கன்னா எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள், கம்மியாக தான் இருக்குது புதுசாக வாங்கினது. இதை நம்ம வந்து இந்த ஹைட்டுக்கு இதை எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம். இது மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுற டைப் தான் இந்த ஃப்ளோட்டில் இருக்குது. ஃப்ளோட் கண்ட்ரோல் பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. இது எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறதுங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மறுபடியும் அதே மாதிரி பண்ணி வச்சிட்டோம். அது எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்னு பாருங்கள். இப்படி அந்த ஃப்ளோட்டு பாருங்கள், நம்ம அளவு வச்சுக்கலாம். இவ்வளோ தூரம் வரும் வேணுமாங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து பாருங்க, இந்த கையில் ரெண்டு வாரம் இந்த இடத்துல பாருங்க, இப்படி பிடிச்சிட்டு இப்படி திருக்குனிங்கன்னா பார்த்திங்கன்னா போது அது பாருங்க வெளியில் வந்துடும். இப்படி லாக் ஒன்று இருக்குது, அதை எடுத்துகிட்டு வெளியில் வந்துடு. நாம் தேவையான அளவு அந்த பழைய அளவுக்கு வச்சுட்டு அளவு வச்சுட்டு திருப்பி அந்த லாக்கை வந்து இப்படி ரொட்டேட் பண்ணோம்னா லாக் ஆயிரும். அவ்வளோதான், பெரிய இதில் வேலையே இல்லை. ஒவ்வொன்றுலேயும் ஆனால் ஒவ்வொரு மாடல் இருக்குது. ஒவ்வொரு கிளாசெட்லேயுமே ஒவ்வொரு ஃப்ளோட் கண்ட்ரோலுக்கும் ஒவ்வொரு மாடலுக்கு. இந்த இதுக்கு பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இந்த மாடலுக்கு தான் வருங்க. இப்போ பூரா ஈஸியாக இருக்குது. ஒவ்வொன்றில் லாக் மாதிரி உள்ள கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்திங்கன்னா இந்த ஈஸியான மெத்தடு தான். நம்ம பார்த்திங்கன்னா ரொட்டேட் பண்ணி விட்டு அழுங்காப்புல இழுத்தோம்னால வெளியில் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி வரும். நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போய்ட்டு மறுபடியும் ரொட்டேட்டிங் பண்ணோம்னா லாக் ஆயிரும். அவ்வளோதாங்க இதனுடைய சிஸ்டமே. பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ நான் பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. இது ஈஸியாக வந்து நம்ம எடுத்து அதே மாதிரி நம்ம உள்ள கிளாசெட்டில் வச்சுட்டு ஒரு போட்டோம்னால வேலை முடிஞ்சிடும். பெருசாக எதுவும் இல்லை. ஃபஸ்ட் டைம் வீடியோ போகிறீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஆனில் வைங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் க்ளோசெட் எப்படி பாருங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறதுங்க நான் சொல்லிக்கிறேன் பாருங்கள். இப்படி இழுத்துட்டு இப்படி திருகுனா ஒரு சைடு திருகுனீங்கன்னா லாக் ஆயிரும். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். உள்ளே பாருங்கள், அந்த ஓரிங்க இருக்கிறது கூட உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். நல்லா ஈஸியான மெத்தடு தான். நம்ம பார்த்திங்கன்னா அந்த அளவை கரெக்டாக மெஷர் பண்ணிவிட்டு கரெக்டாக லாக் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் இது எல்லாமே. பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃப்ளோட் கண்ட்ரோலர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நம்ம ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சுன்னா இந்த மாதிரி வேறு மாற்றுற மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி நம்ம வரும். இந்த ஒரே ஒரு நட்டை மட்டும் கழட்டிட்டு இந்த வாசரையும் கழட்டிட்டு அடிப்பக்கத்தில் இந்த ரெண்டையும் டைட்டு வச்சிங்கன்னா வேலை முடிஞ்சிடும். பெரிய எதுவுமே இல்லை இதில் பார்த்திங்கன்னா வேலை ரொம்ப ஈஸியாக நாமளே எளிமையாக ஒரு ஃபஸ்ட் டைம் மாட்டுறோமா ஈஸியாக நம்மளே மாட்டிக்கலாம். அந்த மாதிரி தான். இனிமேல் நிறைய ப்ளம்பர்களுக்கு இது என்னங்கிறது தெரியறதில்ல. ஒரு சில ப்ளம்பர்களுக்கு கண்டிப்பாக தெரியும், தெரியாத ப்ளம்பர்களுக்கு மட்டுமே இதை சொல்கிறேங்க. தயவுசெய்து அவங்க மட்டும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அதில் ஹோல்ஸ் இருக்குது, அதில் கரெக்டாக உள்ளே போட்டுட்டு அந்த நட்டை உள்ளே வச்சு டைட் வச்சுக்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா இந்த உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளோட் கண்ட்ரோலர் அந்தல இந்தல எந்தல ஃபிக்ஸ் ஆகுதோ அந்த இடத்துல ஒரு இடத்துல கரெக்டாக நிறுத்திடுங்க. ஏன்னா இந்த டேங்க்கோட கண்டிஷனை பொறுத்து இருக்குது. உங்களுக்கு ஓவல் டைப் டேங்க் வரும், அந்த மாதிரி இடத்துல தட்டாத அளவுக்கு வச்சு கரெக்டாக மாட்டிக்கங்க. இப்போ நான் மாட்டி அடியில் நட்டை போட்டாச்சுங்க. கனெக்ஷன் டியூப்பும் கனெக்ஷன் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி லோட் ஆகிட்டு இருக்குது பாருங்கள். சீக்கிரமாக லோட் ஆயிரும் பாருங்கள். சீக்கிரம் தண்ணி ஏறிட்டு இருக்குது பாருங்கள். ஏறி கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்தோடனே அந்த ஃப்ளோட் வந்து ஆன் ஆகி நம்மளுக்கு ஆஃப் ஆயிரும். இப்போ உள்ளே கொஞ்சம் ஃப்ளஷ் பண்ணி விட்டேன், ஃபஸ்ட்லேருந்து வர்ற மாதிரி விட்டுருக்குறேன். இப்போ பாருங்கள் எப்படி வருதுன்னு பாருங்கள். தண்ணி ஃபுல்லானோடனே இது எப்படி ஆஃப் ஆகுதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த ப்ளூ கலராக இருக்கிறதா நம்மளுக்கு ஃப்ளோட்டு. நம்ம ஓல்டு மாடலில் பார்த்திங்கன்னா ஒரு பால் மாதிரி மிதக்கு. இப்போ அந்த மாதிரி இல்லாத இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டைப் தான் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. பெரும்பாலும் நிறைய டைப் இருக்குது. பார்த்திங்கன்னா பால் மாதிரி இருக்குது, சின்னதாக ஒரு இது மாதிரி இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட சிஸ்டம் கொடுத்துருக்குறாங்க. இவ்வளோதாங்க.